திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து விடைத்திங்கள் பதினோராம் நாள் இருபத்தி நாலு ஐந்து இரண்டாயிரத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் நெய்மணக்கும் ராசிபுரத்தில் நெடுந்தமிழ் வளர்ப்பதற்காக ராசிபுரம் தமிழ் கழகம் கூட்டியுள்ள முதல் கூடுகையில் தகடூர் அறிவொளி அவர்கள் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்கின்ற தலைப்பில் உரை நிகழ்த்தியுள்ளார்கள். ராசிபுரத்தினுடைய இளம் பேச்சாளர் சே அ மொய்குழலி அவர்கள் அற வளர்த்த தமிழ் என்று உரையாற்ற இருக்கிறார்கள். இந்நிகழ்வில் அனைவரும் கலந்து கொண்டு தமிழமுதம் வருக, அனைவரும் வருக என அழைக்கின்றோம். ஐம்பெரும் பூதங்களில் நீருக்கு தமிழர்கள் பல்வேறு விதமான பெயரிட்டு அழைத்திருக்கிறார்கள். அதில் சலம் என்பதும் ஒன்று. சலசல என்று ஓடுவதால் நீருக்கு சலம் என்று பெயரிட்டார்கள். அசைவது சலம், அசைவற்று இருப்பது அசலம். அருணாச்சலம் மலை சார்ந்த விண்ணுக்கு மண்ணுக்காக இறைவன் தோன்றிய இடம். அப்ப அசைவற்று இருந்த இடத்திற்கு அசலம் என்று பேர். அப்படியான தமிழ் இலக்கண அடிப்படையில் நம்முடைய மோகனூரில் எழுந்திருக்கக்கூடிய அசலதீபேஸ்வரர் ஆலயம் வரலாற்றுக்குரியது. இந்த திருக்கோவிலில் உள்ள திருவிளக்கானது எந்த விதத்திலும் அசைந்து கொடுக்காமல் நீண்டு ஒளி வீசிக் கொண்டிருப்பது. இந்த காவிரி கரையில் இந்த கோவிலினுடைய படித்துறை வரை நீர் மூழ்கிய நேரத்திலும் கூட கருவறையை கருவறையை சூழ முடியாத அளவு இந்த கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. அப்ப நீர் அதிகமாக உயர்ந்த நேரத்திலும் திருவிளக்கு தன்னுடைய ஒளி குன்றாமல் ஒளி வீசுகிற நிலையில்தான் அசல தீபேஸ்வரர் என்று தமிழ் மக்களால் இத்திருக்கோயில் வீற்றிருக்கக்கூடிய இறைவன் அழைக்கப்படுகிறார். அப்படியான வரலாற்றுக்குரிய இந்த திருவிடத்தில் நம்முடைய நாமக்கல் கவிஞர் அவர்கள் தோன்றினார் என்பது பெருமித்தக்கதாகும்.